விவசாயிகளின் புரட்சிகளில் முதலாவது சந்தால் கலகம். சந்தால் அல்லது மஞ்சி என்று அறியப்பட்ட பழங்குடியினர் வங்காளம், பீகார், ஒரிசா ஆகிய மாநிலங்களிலுள்ள பல்வேறு காட்டுப்பகுதிகளில் வாழ்ந்தனர். பின்னர் தாய் மண்ணிலிருந்து துரத்தப்பட்ட சந்தால்கள் பீகாரிலுள்ள ராஜ்மஹல் குன்றுகளை சுற்றியுள்ள பகுதியை விவசாயத்திற்கு தயார் செய்து அங்கே குடியேறினார்கள். அதை அவர்கள் டாமின் இ கோ, அதாவது சந்தால்களின் நிலம் என்று அழைத்தார்கள். அவர்களின் பிரதான தொழில் வேளாண்மை மற்றும் வேட்டையாடுதல். இந்த மக்களின் அறியாமையை பயன்படுத்தி கொண்ட சந்தால் அல்லாதோர், அதாவது நிலக்கிழார்கள், வட்டிக்கு பணம் தருவோர், சந்தால்களின் நிலங்களை அபகரித்து கொள்ள தொடங்கினர். இது அவர்கள் மத்தியில் கசப்பான உணர்வை ஏற்படுத்தியது. இத்துடன் உள்ளூர் காவல்துறையினராலும் அப்பகுதியில் ரயில் பாதை அமைப்பதில் ஈடுபட்ட ஆங்கிலேய அதிகாரிகளாலும் அடக்குமுறைக்குள்ளானார்கள். சந்தால் அல்லாதோரை டிக்குகள் என்று அழைத்தனர். இந்த டிக்குகளிடமிருந்து தங்கள் இழந்த பகுதியை மீட்கவும் தங்களுக்கென்று ஒரு அரசாங்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளவும் 1855ஆம் ஆண்டு ஜூலை மாதம் வில்லும் அம்பும் ஏந்தி வெளிப்படையான கிளர்ச்சியை துவங்கினர். கிளர்ச்சியின் நோக்கம் என்று அவர்கள் குறிப்பிட்டது என்னவென்றால், தமது கிளர்ச்சி தம்மை ஒடுக்குபவர்களான ஜமீன்தார்கள், வட்டிக்கடைக்காரர்கள், அரசாங்கம் ஆகிய மூன்று தரப்பினரின் புனிதமற்ற கூட்டுக்கு எதிரானது என்று குறிப்பிட்டார்கள். மகேஷ்பூர் போரில் மஞ்சிகள் அல்லது சந்தால்களில் பெரும்பாலானோர் சிவப்பு நிற உடை அணிந்திருந்தார்கள். பின்னாட்களில் இது அதிகாரத்திற்கு உரிமை கேட்கும் அடையாள ஆடையாக மாறியது. சித்து மற்றும் கங்கு தலைமையின் கீழ் 10,000 வீரர்கள் ஒன்று கூடினர். புரட்சியில் பெண்களும் இருந்தனர். கிளர்ச்சியாளர்களுடன் விவசாயிகளும் சேர்ந்து கொண்டனர். அனைவரும் சேர்ந்து சார்லஸ் மசேக் அவுரி தொழிற்சாலையை கொள்ளையடித்தார்கள். இதன் விளைவாக ஆங்கிலேயர் பக்கமிருந்து கடுமையான நடவடிக்கைகள் சந்தால் மக்களை நோக்கி எடுக்கப்பட்டது. இராணுவம் குவிக்கப்பட்டு பல சந்தால் கிராமங்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. கிளர்ச்சியாளர்களில் 15,000-இலிருந்து 20,000 பேர் வரை கொல்லப்பட்டனர். கலகம் அடக்கப்பட்ட பின்பு சந்தால் வசித்த பகுதியை சந்தால் பர்கானா என அரசு அறிவித்தது.